Viluppuram மாவட்டம் குச்சிப்பாளையத்தில் தற்கொலை செய்து கொண்ட கல்லூரி மாணவனின் உறவினர்கள் தற்போது காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குச்சிப்பாளையத்தில் தற்கொலை செய்து கொண்ட கல்லூரி மாணவனின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்கொலைக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தற்கொலை செய்து கொண்ட மாணவனின் உறவினர்கள் தற்போது காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு Viluppuram த்தில் இருந்து இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், தற்போது தற்கொலை செய்து கொண்ட மாணவனின் உறவினர்கள் என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். Viluppuram அருகே உள்ள பிடாகம் குச்சிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவரான சஞ்சய் குமார் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தனது நண்பர்களுடன் Viluppuram புதிய பேருந்து நிலையம் அருகே வந்திருந்தார். அப்போது அங்கிருந்த வழுதரெட்டி காலனியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கும் சஞ்சய் குமாருடன் வந்திருந்த இளைஞர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டிருக்கின்றனர். பொதுமக்கள் மத்தியில் தான் தாக்கப்பட்டதால் மனமுடைந்த நிலையில் இருந்து வந்த கல்லூரி மாணவர் சஞ்சய் குமார் நேற்று தனது வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சஞ்சய் குமாரின் உறவினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு தற்கொலைக்கு காரணமான இளைஞர்களை கைது செய்ய கோரி Viluppuram தாலுகா காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கல்லூரி மாணவர் சஞ்சய்குமார் தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணமான வழுதரெட்டி காலனியைச் சேர்ந்த இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கதறி அழுதபடி போலீசாரிடம் சஞ்சய்குமாரின் உறவினர்கள் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்ட கல்லூரி மாணவர் சஞ்சய்குமாரின் சொந்த ஊரான பிடாகம் குச்சிப்பாளையத்தில் அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. இது குறித்து தகவல் அறிந்ததும் Viluppuram மாவட்ட காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் தினகரன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியிலும் தற்போது போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. இதனிடையே தற்கொலை செய்து கொண்ட கல்லூரி மாணவர் சஞ்சய்குமாரின் உடலை Viluppuram தாலுகா காவல் நிலைய போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக Viluppuram அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிக்கந்தர்,
விரிவான தகவல்களுக்கு நன்றி பரணிராஜ்.